Arasiyal Aayiram நேயர்களுக்கு துபாயில் உள்ள துபாய் ஃப்ரேம் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு அதிசயத்தை காட்டுறாங்க. மிக உயரமான அந்த கட்டிடத்துக்குள்ளே 2050 துபாய் எப்படி இருக்கும் எதிர்காலத்தில்ங்கிறத ஒரு காணொலியாக போட்டு காட்டுறாங்க. அதை இப்போ நம்ம உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வந்து நீங்கள் துபாய் ஃப்ரேமை பாருங்கள், மறுபடியும் 2050லேயும் வந்து பார்க்க முயற்சி பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். உலகத்தில் இருந்து எல்லா நாட்டவர்களும் சுற்றுலாவுக்காக குறிப்பாக வந்து செல்லக்கூடிய ஒரு நாடாக தான் துபாய் இருக்குது. இந்த துபாயில் வந்து பிரம்மாண்டத்தை காட்டுறாங்க. பல இடங்களில் பிரம்மாண்டமான கட்டிடங்கள், சுற்றுலா ஸ்தலங்கள், விண்ணை முட்டும் அதிசயமான Burj Khalifa, Dubai frame, 2020 expo, global village, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அநேக சுற்றுலா தலங்களை உருவாக்கி இருக்கிற இந்த துபாய் அரசு இன்னும் நிறைய புதிய புதிய சுற்றுலா ஸ்தலங்களை உருவாக்க திட்டமிட்டிருக்கு. அப்படி திட்டமிட்டு இருக்கிற வகையில் இந்த துபாயில் அமைந்து இருக்கக்கூடிய சுமார் 500 அடி உயரம் கொண்ட அந்த ஃப்ரேம், துபாய் ஃப்ரேம் என்ற ஒரு கட்டிடத்துக்கு தினசரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்து அந்த ஃப்ரேம் உள்ளே சென்று அதனுடைய உச்சிக்கு சென்று அந்த அழகை ரசிப்பதோடு அந்த துபாயை ஆகாயத்திலிருந்து பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு ஒரு ஆச்சரியமான நிகழ்வாகத்தான் இருக்குது. காரணம், மிக உச்சியில் இருந்து இந்த துபாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசைப்படுறவங்க இந்த துபாய் ஃப்ரேமில் உயரத்துக்கு சென்று அங்கேயே இருந்து ஒட்டுமொத்த துபாயையும் கண்டு ரசிக்கிற நிலையில் அந்த ஃப்ரேம் இருந்து ஒரு பகுதியில் இந்த 2050ஆம் வருடம் புதிய துபாய் எப்படி இருக்கும், இந்த புதிய துபாயில் என்னென்ன புதிய வசதிகள் செய்யப்படும், சாலைகள் எப்படி அமையும், சுற்றுலா ஸ்தலங்கள் எப்படி உருவாகும், போக்குவரத்து வசதி எந்த அளவுக்கு மேம்படுத்தப்படும், அதிநவீனமான போக்குவரத்து வசதிகள் எவ்வாறு செய்யப்படும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த நாட்டை கண்டு களிக்காமல் இருக்க முடியாது என்ற ஆர்வம் கொண்டு துபாயை நோக்கி எல்லாரையும் வரவழைக்கிறதுக்கு என்னவெல்லாம் திட்டமிடப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்கால கற்பனையோடு துபாயுடைய மன்னர் அவர்களும் துபாய் அரசாங்கமும் மிக கச்சிதமாக திட்டமிட்டு பல ஏற்பாடுகளை செய்து வர்றாங்க. அதையெல்லாம் நாங்கள் எப்படி செய்ய போகிறோம், எதிர்கால துபாய் எப்படி இருக்குங்கிறத இப்போவே நீங்கள் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அதை மிகப்பெரிய எல்இடி திரையில் மக்களுக்கு காட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வெல்லாம் இதெல்லாம் கற்பனை அல்ல, எதிர்காலத்தில் வரப்போகிற ஒரு புதிய துபாய். அந்த துபாய் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த நிகழ்வை தான் மிக உறுதியாக சொல்கிறாங்க. தன் நாட்டை அழகுபடுத்துறதுக்காக இந்த துபாய் அரசு செய்யக்கூடிய செலவெல்லாம் செலவல்ல, இந்த நாட்டை வளப்படுத்தக்கூடிய முதலீடு. எதை செய்தாலும் ஒரு நேர்த்தியாக, ஒரு உறுதியாக, இதை விட யாரும் சிறப்பாக செய்ய முடியாது என்கின்ற அளவில் சிறப்பாக செய்து வர்ற துபாய் அரசு இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து 2050இல் இந்த துபாயை நாங்கள் இப்படி வடிவமைப்போம் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரி நகரத்தை நம் கண் முன்னால் நிறுத்தி காட்டுறாங்க. இந்த துபாய் டவருக்கு சென்றவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு அந்த இளைஞர்கள் சிறுவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த 2050ஐயும் நான் வந்து கண்டுகளிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை மேற்கொள்கிறாங்க. முதியோர்களெல்லாம் இந்த காட்சியை காண நம்மால் வர முடியுமா என்ற ஏக்கத்தை பிரதிபலிக்கிறாங்க. தன் நாட்டை நாளுக்கு நாள் மேம்படுத்த நினைக்கக்கூடிய இந்த துபாய் அரசு உலகத்திலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா நாடாக வரப்போகிறதுங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இந்த காட்சி அமைந்திருக்கு. இதை கண்டு ரசிக்கக்கூடிய நீங்கள் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அவசியம் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களையெல்லாம் துபாய்க்கு வந்து இந்த அரிய காட்சிகளை கண்டு களிக்க சொல்லுங்கள். இந்த துபாய் அரசாங்கம் இன்னும் 25 வருஷம் கழித்து 2050இல் எலக்ட்ரானிக் தொழில்நுட்பத்தில், ரோபோட் தொழில்நுட்பத்தில், நவீனமான மருத்துவ வசதியில் என்னென்னவெல்லாம் சிறப்புகள் செய்ய போகிறோங்கிறத மிக அழகான முறையில் வந்து முன்கூட்டியே அறிவிச்சிருக்கிறாங்க மக்களுக்கு. இன்னும் 25 வருஷங்களில் வரப்போகிற வசதிகளை இப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக இதெல்லாம் எங்கள் நாட்டில் செய்வோம், இதையெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்கணும், கண்டுகளிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன் அறிவிப்பை வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய நாடு உலகத்திலேயே இந்த துபாய் அரசாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே மிக ஆச்சரியமாக ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இன்னும் 25 வருஷம் கழித்து வரப்போகிற இந்த துபாய் அரசுடைய மிக அட்வான்ஸான சிறப்பான சுற்றுலா ஏற்பாடுகளை, அது எலக்ட்ரானிக் துறையிலையும் இருக்குது, அதே போல் உங்கள் ரோபோட் துறையிலையும் இருக்குது, மருத்துவத்துறையிலையும் இருக்குது, நவீனமான கட்டிடக்கலையிலையும் இருக்குது அப்படிங்கிறத இப்போவே பிளான் பண்ணி நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத இன்றைக்கி கண்முன்னே கொண்டாந்து நிறுத்தி காட்டுறதுனால இதை பார்க்கக்கூடிய மக்களெல்லாம் இதை வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது போன்ற அற்புதமான காட்சிகளை உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விருப்பப்பட்டதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். இது போன்ற சுற்றுலா தகவல்களை அறிந்து கொள்ள உங்களுக்கு உதவியாக First Junction Tours and Travels.
மிக குறைந்த விலையில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான டிக்கெட், துபாய் மற்றும் சவுதி உம்ரா ஹஜ் விசா சேவைகளுக்கு First Junction Tours and Travels. உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.